நாம் என்ன தான் வந்துட்டு நம்ம ஆடு வளர்ப்பில் வந்துட்டு நம்ம ஒரு சில தீவன முறைகளை நம்ம பின்பற்றி வந்திருந்தாலுமே கூட, ஒரு சில டை டயட் பிளானை நம்ம பயன்படுத்தி வந்திருந்தாலுமே கூட, இந்த கடலை கொடிங்கிறது ரொம்பவே வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. ஏன் அப்படின்னா நான் நான் சொல்லிட்டு வந்திருந்த இதுக்கு முன்னாடி நான் ப்ரீவியஸாக சொல்லிட்டு இருந்த எதுவும் எல்லாமே டயட் பிளான் எல்லாத்துலேயுமே இது இருக்கும், ஓகேங்களா? இது இல்லாமல் எதையுமே பண்ண முடியாது. இப்போ நீங்கள் பசுந்தீவனத்தையுமே நீங்கள் ரெகுலர் ரொட்டீனில் நீங்கள் கொடுத்துட்டு வந்திருந்தீங்க ஆடுகளுக்கு அப்படின்னாவே அது will take more time for getting result for weight gain. Okay, அது வந்துட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் வெயிட்டை வந்துட்டு எடுத்துக்கும், ஓகேங்களா? வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். பட் இந்த கடலைக்கொடி என்ன பண்ணுது அப்படின்னா, ஸோ உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் டைஜஷன் ப்ராப்ளத்துக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். அதாவது ஹெல்த்து, அதாவது இந்த ஆடுகளுக்கு ரொம்ப டைஜஷன் ப்ராப்ளத்துக்கு ஹெல்ப் பண்ணும். நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் பசுந்தீவனத்தை நீங்கள் கொடுத்துட்டு வந்திருந்தீங்கன்னாவே அது வந்துட்டு ரொம்ப பெரிய ஒரு அன்ஈஸியாக ஃபீல் பண்ணும். அது அது ரொம்பவும் லைக் பண்ணாது ஆடு. பட் நீங்கள் இது ரொட்டீன் ரெகுலர் ரொட்டீனில் ஒரு வேளை நீங்கள் வந்துட்டு அந்த பசுந்தீவனத்தை கொடுத்துட்டு அடுத்து இன்னொரு வேளையில் வந்துட்டு நீங்கள் இந்த கடலை கொடி நீங்கள் கொடுத்தீங்கன்னா it's well and good, ஓகேங்களா? இது நல்லா சாப்பிடும், ஓகேங்களா? நான் அப்படி தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்மளுடைய ஃபார்ம்லேயும். ஸோ இது ஒரு வேளை கொடுத்தோன்னா அது வேறு ஒரு வேளை கொடுப்போம். அப்படி இல்லைன்னா கம்ப்ளீட்டாக ஒன் டே ஃபுல்லாக இதை கொடுப்போம், அடுத்த டே ஃபுல்லாக அடுத்த ஃபுட்டை மாற்றிடுவோம், ரொட்டீனை மாற்றிடுவோம். ஸோ அந்த மாதிரி நம்ம கொடுத்துட்டு வரோம். இன்கேஸ் உங்களுடைய சரௌண்டிங்கில் உங்களுடைய நியர்பையில் நீங்கள் இது இது கடலை கொடி இல்லை அப்படின்னாலும் கூட நீங்கள் வந்துட்டு வாங்கிக்கோங்க, ஓகேங்களா? நீங்கள் வாங்கி நீங்கள் கொடுங்க. It it அது வந்து ஒர்த் இட்டு தான், ஓகேங்களா? இது வந்து ஒர்த்து தான், நீங்கள் வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய லேண்டில் நீங்கள் வந்துட்டு கல்டிவேட் பண்ணுங்கள், ஓகேங்களா? உங்களுடைய லேண்டில் நீங்கள் கல்டிவேட் பண்ணி உங்களுடைய அதான் நீங்கள் கொடுங்க. இது வந்துட்டு இதை பற்றி நம்ம இதில் இருக்கிற நன்மைகள் பற்றி பேச போனால் நிறைய இருக்குங்க. ஆக்சுவலாக இதில் வந்துட்டு ரொம்பவே ரொம்ப சத்துக்கள் நிறைய இருக்குது. ஸோ இதை வந்து இன்டீப்பாக நம்ம போகணும்னா இது வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ரெகுலர் ஹேபிட் ஹேபிட்டில் நீங்கள் வந்துட்டு கடலை கொடி கொடுக்குறது ரொம்பவே மஸ்ட் இம்பார்ட்டண்டான ஒன்று. அப்போ தான் வந்துட்டு வெயிட் இன்க்ரீஸ் பண்ண முடியும், ஓகேங்களா? ஸோ இதுதான் அந்த வீடியோவில் சொல்ல வந்தது. So thank you so much guys, have a great day. And மறக்காம உங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ஆல்சோ பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி ஆனில் போட்டுக்கோங்க. அப்போ தான் அடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வரும், ஓகேங்களா? வேறு ஏதாச்சும் தலைப்பில் வீடியோனா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேங்களா? So thank you so much. And one more thing guys, நம்மளுடைய ஆடு வளர்ப்பில் நீங்கள் நிறைய கற்றுக்க.